ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவோட வீட்டில் வந்து வளைகாப்பு வந்து கோலாகலமாக கொண்டாடின்னு இருக்கிறாங்கங்க. இங்கே வந்து நம்ம ராகவ் வந்து அக்காவுக்கு வந்து வளையல் போடும் போது அங்கே அப்படியே ஆனந்த கண்ணீரோடு வந்து வளையல் போடுவாருங்க. அதுக்கு அபி வந்து சொல்லுவான், அக்கா இந்த வீட்டுக்கு குட்டி தேவதையை வந்து நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க, அதால் இந்த வீடே ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுதுக்கான்ட்டு ராகவ் வந்து வளையல் போட்டு போகும்போது அந்த இடத்துல நம்ம ஆகாஷ் வந்து வளையல் போடுவாருங்க. அக்கா உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேங்கான்ட்டு பாக்ஸு திறந்து பார்த்தா ஃபுல்லாக கோல்டு வளையலாகவே இருக்குது. ஏண்டா இதெல்லாம்ன்னும் போது என் தங்க அக்காவுக்கு தங்க வளையல் போடாத நான் என்ன போடட்டும் அன்ட்டு போட்டுட்டு போய் ரெண்டு பேரும் ஓரமாக நின்று இருக்கும் போது அதுக்கு வந்து அஞ்சலி வந்து சொல்லும், இந்த மாதிரி தம்பிங்க கிடைக்கவும் இந்த மாதிரி தம்பி பொண்டாட்டிங்க கிடைக்கவும் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுன்னும் போது அந்த இடத்துல முரளி நின்று, ஆமாம் இவனுங்க அப்படியே ஊரில் உலகத்தில் இல்லாத தம்பிங்க, இவனுங்க எனக்கு கிடச்சிருக்கிறானுங்க பேர் ஊரில் உலகத்தில் இல்லாத மச்சானுங்க, ஐயோயோயோ பா ஆன்ட்டு அந்த இடத்துல நம்ம அபி வந்து சரி எல்லாம் பண்ணியாச்சு, இப்போ அக்காவுக்கு எல்லாம் சாப்பாடு ஊட்டலான்ட்டு அபியும்.